என் பேர் சிவானி, மேடை நாடக கலைஞர். முடி வளர்த்து சேரீ கட்டினேன். சேரீ கட்டிட்டு தான் நான் திருநங்கையாக ஆனேன். எங்கள் ஊரில் நாடகம் ஆடும்போது பார்ப்பேன், அவங்க ஆடுறது ரசிப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
யாரு நீங்க கேளுங்க, நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன்.
இருக்கிறானே, நீ பயப்பட வேண்டாம்.
ஏன்
அது யார் என்று நான் கேட்டு விடுகிறேன். நீ போயிட்டு வா.
ஊர் உள்ள இறங்கும் போது பாருடா 9 வருது, கொட்டை வருது, பெரிய பெரிய காதுபடியாக பேசுவாங்க. அதெல்லாம் சகிச்சுக்கின்னு போகிறதா ஒரு திருநங்கையோட வாழ்க்கை. அதில் கலைத்துறைக்கு வந்ததுனாலே ஒரு நல்லதுக்கும் ஒரு கெட்டதுக்கும் என்னால் போக முடியல. காலையில் 10 மணிக்கு படுத்தா மணி 2 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிடுவோம். என்னால் தூக்கமே எங்களுக்கு பத்தாது. இரங்கல் செய்தி என்னால் போக முடியாது. ஏனென்றால் நம்ம வரவில்லைன்னா அந்த இடத்துக்கு ஆள் யாரும் வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஆடிட்டு தான் பொழுது வடித்து தான் நான் போய் எங்கள் அப்பாவை பார்த்து அழுதேன். எனக்கு இந்த ஒரு சூழ்நிலை என்றைக்குமே என்னால் மறக்க முடியாது. திருநங்கையாக பிறந்தோம், ஏன் நம்ம இப்படியெல்லாம் இருக்கிறோம்? கடவுள் நம்மளுக்கு கொடுத்த வரமா? இப்படி தான் நம்ம இருக்கணுமா? இப்படி எவ்வளோ ஒரு ஒரு நாளும் நினைச்சு நினைச்சு அழுகாத நாளே கிடையாது. வணக்கம் ஐயா, என் பேர் சிவானி. நான் இருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கலவை பக்கத்தில் கேவேலூர் கிராமத்துலேருந்து நான் வந்திருக்கேங்க. நான் கலைத்துறையில் வந்து கதாநாயகியாக நடிக்கின்றேன். ஆமாம், மேடை நாடக கலைஞர். வந்து 11 வருடமாக நாடகம் நடித்து கொண்டு தான் வருகின்றோம். எங்கள் ஊரில் நாடகம் ஆடும்போது பார்ப்பேன், அவங்க ஆடுறது ரசிப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதில் மாதிரி எங்கள் ஊர் சுற்று வட்டாரம் ஃபுல்லாக நாடகம் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக நான் போய் பார்ப்பேன். அதில் எனக்கு ஒரு ஆர்வம், அந்த நாடகத்துறை நடிக்கணும்னு எனக்கு மிகவும் ரொம்ப ஆசை. நான் இன்னைக்கு ஒரு நாடகத்துறையில் நடிக்கின்றேன். வீட்டில் என்னுடைய அப்பா இருந்தார். அவர் வந்து நாடக ஆசிரியர். வீட்டில் எல்லாருமே முதல்ல எதிர்ப்பு தான், இந்த மாதிரி போகக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்ப்பு தான். அதை மீறியும் தாண்டி இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன். இந்த கலைத்துறைக்கு வந்ததுனாலே ஒரு நல்லதுக்கும் ஒரு கெட்டதுக்கும் என்னால் போக முடியல. ஒரு திருமணம் என்ற ஒரு இதுக்கு என்னால் போக முடியாது. ஒரு நல்ல எப்படி சொல்கிறது, ஒரு இரங்கல் செய்தி வந்தாலும் அங்கேயும் என்னால் போக முடியாது. சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்க, அவங்க என்னை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் என்னால் பார்க்க முடியாது. அவங்க வந்து பார்க்கணும்னு நினச்சா நான் இரவு ஃபுல்லாக நாடகம் ஆடுவேன், பகலில் தூங்கிட்டு இருப்பேன். யார் வந்து இருந்தாலும் என்னால் எந்திரிக்க முடியாது, அவங்களெல்லாம் பார்க்க முடியாது. அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போகணும்னு நினச்சா அது என்னால் போக முடியாது. ஒரு திருவிழா காலங்களில் போகணும்னு நினச்சாலும் போக முடியாது. ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு போகணும்னு நினச்சா என்னால் போக முடியாது. பல விஷயங்கள்லாம் இழந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. எனக்கு தூக்கம் என்பது தூக்கம் போதாத தூக்கம். இரவு தூக்கம் தான் தூங்குறது தூக்கம். ஆனால் பகலை தூங்க என்னால் தூங்கவே முடியாது. காலையில் 10 மணிக்கு படுத்தா மணி 2 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுவோம். அதனால் தூக்கமே எங்களுக்கு பத்தாது. என்னுடைய குரு பெயர் வந்து மேல் சீசமங்கலம் கண்ணன் ஆசிரியர். அவர் தான் எனக்கு முதல் முதல்ல பவுட்ரு போட்டு இந்த நிலைமைக்கு ஆளாக்குனார். சரிங்களா? அவர்கிட்ட நான் ஒவ்வொரு விஷயமும் நான் பார்ப்பேன், கேட்பேன். அவர் நல்ல முறையாக சொல்லிக் கொடுப்பாரு. இந்த வேஷம் இப்படி ஆடணும், யார் என்ன செஞ்சாலும் பார்க்கணும்னு சொல்லி கொடுப்பாரு. அதை அந்த பாவனையில் தான் நான் வந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த நாடகத்துறையில் கதாநாயகி ஆடணும் என்னை நடிக்க வைத்தது யாருன்னா இரும்பேடு அடுத்த சூர்யா.
அப்பா,
அவர் தான் எனக்கு எல்லாமே ஒவ்வொன்றாக தெளிவாக எனக்கு சொல்லி கொடுத்தார். ஒருத்தர் என்ன செய்கிறாங்க, ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, அதோட பாவனைகளை பார்த்தா எனக்கு எல்லாமே மனப்பாடமாக ஏறும்னு அவர் சொல்லி கொடுத்து தான் இன்றைக்கி இந்த நிலைமைக்கு ஒரு கதாநாயகி இல்லை, எந்த வேஷம் விட்டாலும் எல்லாமே ஆடுவேன், அந்தளவுக்கு தயாராக இருக்கிறது. அவர் சொல்லி கொடுத்த சூர்யான்றவர் சொல்லி கொடுத்து தான் இந்த நிலைமைக்கு நான் ஆளாகிட்டு இருக்கிறேன். நாடகத்துறைக்கு கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். இரங்கல் செய்தி என்னால் போக முடியாது. ஏனென்றால் நம்ம வரவில்லைன்னா அந்த இடத்துக்கு ஆள் யாரும் வர முடியாத ஒரு சூழ்நிலை. என்னுடைய அப்பா இரவில் இறந்துட்டாரு. எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களுடைய அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னு. அந்த இடத்துல நான் நாடகம் மதுராந்தகம் சைடு நாடகம் ஆடிட்டு இருக்கும்போது எனக்கு ஃபோனு வருது, என்னுடைய அப்பா இறந்து விட்டான்ற. ஆனால் அது என்னால் தவிர்க்க முடியாத சூழ்நிலை, என்னால் போக முடியல. நாடகம் ஆடிட்டு தான் போயிது வேண்டியது தான் நான் போய் எங்கள் அப்பாவை பார்த்து அழுதேன். எனக்கு இந்த ஒரு சூழ்நிலை என்றைக்குமே என்னால் மறக்க முடியாது. இன்றைக்கும் எனக்கு பெரும் மனசு கஷ்டம்தான். என்னுடைய அப்பா உயிர் விடும்போது நான் பக்கத்தில் இல்லையே. ஏன்னா அப்பானா எனக்கு ரொம்ப உயிர். அந்த இடத்துல என்னால் இருக்க முடியும். இன்னமும் என்னால் அந்த ஒரு விஷயம் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. நாடகத்துறையில் எனக்கு வந்து அந்த எண்ணங்கள் இல்லை. என் அப்பா இறந்துட்டாரு, என்னை விட்டு போயிட்டாரேன்னு ஒரு இது சூழ்நிலை தான் எனக்கு. இருந்தாலும் நான் நாடகத்துறையில் என்ன செய்யணுமோ அதை காட்சி கரெக்டாக முடிச்சுட்டு தான் நான் வந்தேன். திருநங்கையானது எங்கள் வீட்டில் யாருமே ஒத்துக்கலை. நான் நாடகத்துறைக்கு வந்து தான் முடிவெடுத்து சேரீ கட்டினேன். சேரீ கட்டிட்டு தான் நான் திருநங்கையாக ஆனேன். ஆனால் வீட்டில் எனக்கு எவ்வளோ எதிர்ப்பு இருந்தது. என்னால் நிம்மதியாக வாழ முடியல. ஒரு திருநங்கையாக இருந்து என்னால் வாழ முடியலை. அதனாலே நான் எங்கேயுமே போக முடியல. நாடகத்துறைக்கு வந்து தான் இன்றைக்கு 4 பேர் என்னை மதிக்கிறாங்க, 4 பேர் என்னை நல்லா பேசுகிறாங்க. ஒரு ஊரில் நாடகம்னா நல்லா பேர் எடுக்கிறேன். திருநங்கையாக இருந்து என்னை யாரும் ஒரு கேவலமாக பேசுவாங்க, ஒரு ஏதாளமாக பேசுவாங்க. முன்னே போக விட்டு பின்ன அழகு பார்த்து என்னை ஒரு காதுபடியாக பேசுவாங்க. அதை கண்டும் காணாமல் தான் நான் போக முடியும். அது ஒரு விஷயம் மாதிரி எனக்கு சில இடங்களெல்லாம் நடந்திருக்குது. ஊர் உள்ள இறங்கும் போது பாருடா அப்பா 9 வருது, கொட்டை வருது, நிறைய பெரிய காதுபடியாக பேசுவாங்க. அதெல்லாம் சகிச்சுக்கின்னு போகிறதா ஒரு திருநங்கையோட வாழ்க்கை. அதெல்லாம் எதிர்ப்பு என்னால் கொடுக்க முடியாது. நம்ம எதிர்த்து கேட்க போனால் நம்ம மீதே பாய்வாங்க. சரி, இதுதான் நிலைமை, இதுதான் வாழ்க்கைன்னு நினச்சி ஒரு ஒரு நாளும் சிந்தனைகள் இருந்து பின் காதில் வாங்கி கேட்டவாறு கேட்காத மாதிரி நாங்கள் போயிடுவோம். இதுதான் திருநங்கையுடைய வாழ்க்கையே. ஒரு ஒரு நாளும் இப்பேற்பட்ட வாழ்க்கை வாழவே முடியாது. ஏன்டா நம்ம திருநங்கையாக பிறந்தோம், ஏன் நம்ம இப்படியெல்லாம் இருக்கிறோம், கடவுள் நம்மளுக்கு கொடுத்த வரமா, இப்படி தான் நம்ம இருக்கணுமா, இப்படி எவ்வளோ ஒரு ஒரு நாளும் நினைச்சு நினைச்சு அழுகாத நாளே கிடையாது. சரிங்களா? என்னால் திருநங்கையாக என்னால் வாழ முடியாது. வாழ முடியாதுன்னு நினச்சாலும் 4 பேர் நாடகத்துறைக்கு வந்து தான் இந்த அளவுக்கு சாதிச்சிருக்கிறேன். இன்றைக்கி சிவானினா யாருக்கும் தெரியாது. நீ நாடகத்துறைக்கு வந்து தான் சிவானி என்று எல்லாருக்குமே தெரியும்.